உன் காலமெல்லாம் போகுதே போகுதே உலக மாய்கையிலே. ஓ தேவ கோபம் வருமுன் வருமுன் உன் மீட்பரண்டை வாராயோ. ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவன் பேசுகையில், இதோ ஒளியில் உள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் ஒரு மலையின் மேல் தன் மறுரூபத்தை காண்பித்த போது மோசேயும் எலியாவும் அவரோடு அந்த மகிமையிலே காணப்பட்டார்கள். இதை பார்த்து பேதுரு ஆண்டவரை நோக்கி சொன்னான், நாம் இங்கே தங்கியிருப்பது நல்லது. அவன் பேசிக் கொண்டிருந்த போது ஒரு மேகம் அவர்களை மூடிக்கொண்டது. இன்னும் அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. இவர் என் நேசகுமாரன், இவர் மேல் நான் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிரமாணத்தை கொடுத்திருந்தார். அப்பொழுது தேவன் ஒரு மலையின் மத்தியிலே அவர்களுக்கு பிரசன்னமானார். அங்கே மிக பயங்கரமும் உரைத்த ஒரு சத்தம் உண்டாயிருந்தது. இங்கேயும் தேவன் வானத்திலிருந்து ஒரு மேகத்தின் மத்தியிலிருந்து பேசினார். தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்னார், இவர் என் நேசகுமாரன், அவர் மேல் அவர் பிரியமாயிருப்பதின் காரணம் அவர் தேவனாயிருந்தும் அதை தனக்கு கொள்ளையாடின பொருளாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அவராகவே மாம்சத்தில் வெளிப்பட்டார். மனுஷர்கள் மத்தியிலே சத்தியமுள்ளவராயும் கிருபையுள்ளவருமாக காணப்பட்டார். தேவனுடைய கிருபையை அவர் நமக்கு வெளிப்படுத்தினார். நாம் பாவிகளாய் இருக்கையில், ஆவலற்றவர்களாயிருந்தபோது, இன்னும் சகாயமற்றவர்களாக பலவீனம் உள்ளவர்களாக இருந்த நமக்காக பலியானார். அப்படி செய்து இரட்சிப்பின் பாதையை உண்டாக்கினார். அவர் நமக்காக தம்மை தாமே சிலுவையிலே பலியாக ஒப்புக் கொடுத்தார். நாம் அவரை விசுவாசித்து ரட்சிக்கப்படலாம். நீங்களும் அவர் மேல் விசுவாசம் வைக்க விரும்ப மாட்டீர்களா?